அன்பு உறவுகளே, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையிலேயே மகாலட்சுமி அம்மா கண்ணுக்குட்டி ரூபத்தில் வீடு வாசல் வரைக்கும் வந்துட்டாங்க. தமிழ் மங்கை பிளேலிஸ்ட் யூடியூப் சேனல்லேருந்து கனமழைக்காக உதவி செய்கிறதுக்கு பர்தா வாங்கிட்டு வந்திருந்தாங்க அக்கா. நம்ம யூடியூப் சேனலில் நாம் ஒரு வாரமாக கனமழை உதவி செய்யுங்கன்னு, வீடு முழுக்க தண்ணி வந்துருச்சு, மழை தண்ணி வெளியேறல, ரொம்ப கஷ்டப்படுறாங்க சாப்பாட்டுக்கு, கூரையில் சுற்றி ஓலை கட்டி வச்சுருக்காங்கன்னு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, யூடியூப்பில் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸு வந்துகிட்டே இருக்குது. உண்மையிலே எல்லாருக்குமே நான் நன்றி சொல்கிறேன். மனிதாபிமானங்கள் இன்னமும் உலகத்தில் கொண்ட நிறைய பேர் வாழ்ந்துட்டு வராங்க. அக்கா தெய்வம் மாதிரி நேரில் வந்து பாதிக்கப்பட்டவங்கள விசாரித்து அவங்களுக்கு தேவையானதை கொடுத்து ஒரு நல்ல ஒரு தன்னம்பிக்கையை நம்பிக்கையை கொடுத்துட்டு போயிருக்காங்க. பர்தாவும் வாங்கி கொடுத்தாங்க. அவங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க தமிழ் மங்கை பிளேலிஸ்ட் யூடியூப் அக்கா. அவங்க வந்து வீட்டில் முருகர் பாட்டு பாடி முருகருக்கு பூ பழங்கள்லாம் வச்சு ரொம்ப அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. லைக்ஸ் அதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாருக்கும் சேனல் பற்றி சொல்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம சேனல் பார்க்குறவங்க தமிழ் மங்கை பிளேலிஸ்ட் யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க, லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர்ஸ் பண்ணிக்கோங்க. அக்கா உண்மையிலே நிறைய நல்ல விஷயங்கள் அவங்க செய்துட்டு வந்துட்டுருக்குறாங்க. அழகாக எப்படி கோலம் போடுறது, பிகினர்ஸ்லேருந்து சின்ன சின்ன கோலமாக எவ்வளோ அழகாக போடுறது, ஒரு சாரிக்குள்ளே இருக்க ஷீட்டில் எவ்வளோ அழகாக ஒரு தாமரை பூ செஞ்சு அதில் ஒரு அழகாக விளக்கேற்றி வைக்கிறது, சமையல் குறிப்புகள், இந்த மாதிரி கூடை பின்னுறது எப்படி, டெய்லரிங் கிளாஸஸ்னு நிறைய ஒரு பயனுள்ள குறிப்புகளை அவங்க வீடியோஸில் அவங்க செய்துட்டு வந்துட்டுருக்குறாங்க. ஸோ எல்லாருமே நீங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணி அவங்கள ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் அவங்க நிச்சயமாக நம்மளுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக நமக்கு அவங்க நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுப்பாங்க. நாம் அவங்கள ஃபாலோ பண்ணிக்கலாம். வெள்ளிக்கிழமை அருள்மிகு செல்வ விநாயகர் திருக்கோயிலில் ராகு காலம் பத்தரை பன்னெண்டில் விளக்கேற்றுறதுக்காக போயிருந்தேன். முதல்ல பிள்ளையாருக்கு சாதாரண ஒரு அகல் விளக்கில் எண்ணெய் விட்டு நல்லெண்ணெய் விட்டு திரி வச்சு விளக்கேற்றிட்டேன். எந்த ஒரு செயல் நம்ம தொடங்கும் போதும் விநாயகர் பெருமானை முதல்ல வேண்டிக்கணும். அப்போதான் அந்த வெற்றிகள் நமக்கு கிடைக்கும். தடைகள் ஏதாவது இருந்தாலும் கூட அந்த தடைகளையும் நீக்கி நமக்கு முன்னேற்றத்தை, சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கையை அவர் நமக்கு அருள் செய்வார். எந்த விஷயம் நான் தொடங்குறதா இருந்தாலும் முதல்ல நான் விநாயகர் பெருமானுக்கு விளக்கை ஏற்றி ஆரத்தியை பார்த்துட்டு அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடுவேன்.
அப்பா விநாயகா கணேசா, நாங்கள் இந்த வேலையை ஆரம்பிக்க போகிறோம், நல்லபடியாக இதை நீங்கள் முடிச்சு கொடுங்க. எவ்வளோ பிரச்சனை இடையில வந்தாலும் அதெல்லாம் நீங்கள் தகர்த்து வெற்றிகளை கொடுக்கணும். நான் உங்ககிட்ட தான் முதல்ல சொல்கிறேன், நீங்கள் தான் எனக்கு துணையாக இருக்கணும்னு முதல்ல அவர்கிட்ட தான் நான் வேண்டிப்பேன் எந்த விஷயமா இருந்தாலும். அதுக்கு பிறகு நான் அருள்மிகு துர்க்கை அம்மன் கிட்ட விளக்கேற்றுறதுக்காக பூக்காரம்மா கிட்டேயே ஒரு முழம் பூ வாங்கிட்டேன். பூ வந்து அரளிப்பூ முப்பது ரூபான்னாங்க. உதிரியாக வாங்கி கட்டினா நம்மளுக்கு ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். ஆனால் என்னால் இங்கேருந்து ரொம்ப தூரம் ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணி போனால் தான் பூலாம் வாங்க முடியும். வீட்டிலேயே வேலை அதிகமாக இருந்ததுனால என்னால் போக முடியல. ஒரு முழம் பூ முப்பது ரூபான்னாங்க. ஒரு அரளிப்பூ ஒரு முழம் வாங்கிக்கிட்டேன். விளக்கேற்ற எண்ணெய் அது மட்டும் வாங்கிட்டேன். வீட்டில் திரி வத்தி பெட்டிலாம் இருந்துச்சு, எடுத்துகிட்டு போயிட்டேன். துர்க்கை அம்மனுக்கு ஒரு எலுமிச்சை பழம் அஞ்சு ரூபான்னாங்க. சில சமயம் பத்து ரூபா பதினஞ்சு ரூபா கூட விற்கும், சீசனை பொறுத்து இருக்குது. எலுமிச்சை பழத்தை நல்லா கழுவிட்டு ரெண்டாக கட் பண்ணிட்டேன். வீடியோ எடுக்க நேரம் இல்லை, ஏன்னா பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுக்க போகணுன்றதுனால வீடியோ வந்து எலுமிச்சை பழம் அதெல்லாம் கிட்ட காமிக்க முடியல. ஏன்னா ட்ரைபாட் எடுத்துகிட்டு போய் செட் பண்ணிட்டேன். கோயில் வந்து நம்மளுக்கு ரொம்ப தெரிஞ்ச கோயில். எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டிலேருந்து ஒரு தெரு தள்ளி இருக்கிறதுனால ட்ரைபாட் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கெலாம் என்னை எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அவங்களும் எனக்கு ரொம்ப கோஆப்ரேட் பண்ணுவாங்க. குருக்களும் சரி, எல்லாருமே எங்கள் ஊர்னால. எலுமிச்சை பழத்தை கழுவிட்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சுற்றி ஒரு மஞ்சள் வச்சுட்டு அதுக்கப்புறமா குங்குமத்தை வச்சுட்டேன். தனியாக ஒரு அகல் விளக்கு எடுத்து இந்த எலுமிச்சை பழம் பிழிஞ்சிட்டு சுற்றி மஞ்சள் குங்குமம் வச்சதை வச்சுட்டேன். அகல் விளக்குகளில் ரெண்டு விளக்கில் நல்லெண்ணெய் விட்டு திரியை போட்டுட்டேன். விளக்கையும் ஏற்றிட்டேன். ஏற்றி முடிச்சுட்டு துர்க்கை அம்மன் கிட்ட ஆரத்தி காமிச்சிட்டேன். ஆரத்தி காமிக்கும் போது உங்கள் எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கிட்டேன். எப்போவுமே நான் கோயில் போனாலும் சரி, வீட்டில் பூஜை பண்ணாலும் ஆரத்தி நேரத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருடைய பிரார்த்தனைகளும் நிறைவேறணும்னு நான் வேண்டிக்கிட்டேன். எப்போவுமே நாம் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு விளக்கேற்றும் போது நிச்சயமாக கண் திருஷ்டி எல்லாமே நம்மளை விட்டு போயிடும். நல்ல ஒரு vibration, good vibration, positive vibration கிடைக்கும். எதிர்மறை எண்ணங்கள்லாம் விலகி நேர்மறையான ஆற்றல்கள், எண்ணங்கள் குடும்பத்துலேயும் நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நம்ம வேண்டிக்கிறவங்களுக்கும் எல்லாருக்குமே உலகத்துக்கும் நிச்சயமாக நடக்கும். ஒரு விளக்கு இருளை அகற்றி ஒளி கொடுப்பது போல் நம்ம வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு பிரகாசமான ஒளி வருன்றதுக்காக தான் நம்ம விளக்கை ஏற்றுறது. விளக்கை ஏற்றி ஏற்ற உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நல்ல காலம், எதிர்காலம் ஒளிமயமாக மாறுன்றதில் எந்த சந்தேகமும் இல்லை. குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமண தடை நீங்கும், தொழிலில் பிரச்சனைகள் இருந்தால் சரியாகும், குடும்பத்தில் தகராறுகள் இருந்தால் அதுவும் சரியாகும், குழந்தைகள் படிப்பு எதிர்காலம் சிறப்பாக இருக்கும், தொழில் வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும். நீங்கள் வேண்டிக்கிட்ட செயல்கள் எல்லாமே உங்களுக்கு வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும். எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கிட்டேன், எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருடைய பிரார்த்தனைகளும் நிறைவேறணும்னு.
பூ வாங்கிட்டு வந்திருந்தேன் இல்லையா, அந்த பூ கொடுத்துட்டேன். விளக்கேற்றி முடித்த உடனே குருக்கள் வந்து ஒரு முழம் பூ எடுத்து கையில் கொடுத்தாங்க. உண்மையிலே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா அம்மன் கிட்டேருந்து நம்மளுக்கு பூ கிடைக்கிது, அவங்க கையால் கொடுக்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். பூ வாங்கிட்டு அதுக்கப்புறமா கற்பூர ஆரத்தி காமிச்சாங்க. காமிக்கும்போதும் நான் அவங்க எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கிட்டேன், எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருடைய வேண்டுதலும் நிறைவேறணும்னு எல்லாருக்காகவும் நம்ம யூடியூப் பார்க்குறவங்க, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, உலகத்தில் இருக்கிற எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கிட்டேன். எல்லாரும் நல்லா இருக்கணுமா, எல்லாருடைய பிரார்த்தனைகளும் நிறைவேறணும், கஷ்டங்களும் போகணும், துக்கங்களை நீக்கும் துர்க்கை அம்மா தாயே எல்லாருக்கும் நீங்கள் துணையாக இருந்து ஆதிபராசக்தியாக நீங்கள் அருள் செய்யணும்னு எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கிட்டேன். ஐயர் வந்து எலுமிச்சை பழம், குங்கம், விபூதி இது எல்லாமே கொடுத்துருந்தாங்க பிரசாதமாக. ஸோ உங்கள் எல்லார் சார்பாகவும் நான் அதை வாங்கிக்கிட்டேன். வாங்கிட்டு கடைசியாக அம்மாவுடைய பொற்பாத கமலங்களில் விழுந்து கும்பிட்டேன். அம்மா தாயே, நீங்கள் தான் எங்களுக்கு எல்லாமே. எந்தெந்த பிரச்சனைகள் எப்போ வரும்னு யாருக்குமே தெரியலை. அந்த பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்கிறதுக்கு தைரியத்தை கொடுங்க, தன்னம்பிக்கையை கொடுங்க. நீங்கள் எப்போதுமே எங்கள் கூட இருங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும், கஷ்டப்படுறவங்களுக்கு நிச்சயமாக உதவி செய்யணும். இந்த வாழ்க்கை ஒரு பயனுள்ள வாழ்க்கையாக நல்ல விதமாக வாழணும் அப்படின்னு எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கிட்டேன். அம்மனுடைய பாடல்கள் சிலவற்றை நான் பாடினேன். ஜெய ஜெய தேவி பாடுவேன். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம் துர்கா தேவி சரணம்னு பாடின பாட்டு. மங்கள ஆரத்தி முடிச்ச முடிக்கிற வரைக்கும் சில நேரம் பாடுவேன். ஆனால் எனக்கு அவசரமாக நான் குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்க போகணுன்றதுனால சீக்கிரமாக முடிச்சுட்டு விழுந்து கும்பிட்டுட்டு நான் கிளம்பிட்டேன் ஸ்கூலுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்காகவும் வேண்டிக்கிட்டேன். அம்மனுடைய அருள் உங்களுக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். ஓம் சக்தி.